Hi viewers, welcome to Nandhini's Pantry. இன்றைக்கி Nandhini's Pantryயில் ஃபஸ்ட் கிளாஸான ஒரு டிஃபன் ஐட்டம் தான் பார்க்க போகிறோம். கொண்டக்கடலை தோசை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஓவர் நைட் நம்ம ஊற போடணும். அது வந்து கொண்டக்கடலையை வந்து நம்ம ஓவர் நைட் ஊற போட்டுடலாம். ஆனால் ரைஸை வந்து அவ்வளோ நேரம் ஊற போடணும்னு அவசியம் இல்லை. ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறுனா போதும். இப்போ வந்து நான் கொண்டக்கடலையை வந்து ஓவர் நைட் ஊற போட்டு அரை கப் கொண்டக்கடலை எடுத்து ரைஸை வந்து ஊற போட்டுடலாம். இப்போ அரை கப்பு கொண்டக்கடலை எடுத்து ஓவர் நைட் ஊற போட்டேன். ஊற பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன் நான். இது வந்து ஏன்னா நல்லா அது நுரைச்சி வந்திருக்கும்ல, அதனால் அந்த தண்ணியை இது பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன் நான்.
ம்.
இது ஒரு கப் அரிசி எடுத்துக்கலாம்.
இது என்ன அரிசி?
இட்லி அரிசி ஒரு கப்பு, ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு அரிசி எடுத்துக்கலாம். வாஷ் பண்ணியாச்சு. கொண்டக்கடலை ஆல்ரெடி ஊறிடுச்சு. இது ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சிட்டு ஒரு புளிக்க வச்சும் தோசை வாக்கலாம், புளிக்காமையும் தோசை வாக்கலாம். இது ஊறட்டும். இப்போ இந்த அரிசி இது நல்லா தண்ணி விட்டு தான் ஊற வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வெந்தயத்தை சேர்த்துக்கலாம். என்னுடைய ரெசிபீஸில் எப்போவுமே வெந்தயம் வந்து நான் நிறைய சேர்த்துப்பேன் நான். அது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கொஞ்சம் கலந்து விட்ரு, ஊறட்டும். ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு.
ஓ.
இப்போ இதை அரைச்சிடலாம். இந்த தண்ணியே கொஞ்சம் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை அரைச்சாச்சு. நம்ம பாத்திரத்தில் சேஞ்ச் பண்ணிடலாம். இந்த கொண்டக்கடலையே சேர்த்துடலாம். இப்போ இந்த கொண்டக்கடலையே அரைச்சிக்கலாம். இப்போ இதையும் அரைச்சாச்சு. இதில் கொஞ்சம் தண்ணியை கலந்து இதையும் நம்ம அதில் சேர்த்துருவோம். இந்த தண்ணியை சேர்த்துடலாம். இப்போ மிக்சி அலம்புன தண்ணியை தான் சேர்த்தாச்சு. இப்போ உப்பு போட்டு இதை ஒரு ஆறு மணி நேரம் ஃபெர்மெண்டேஷனுக்காக விட்டுருவோம். இதுக்கு அளவாக உப்பு சேர்த்துக்கலாம்.
நல்லா ஒரு சேர எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டோம்னா ஈவனாக நல்லா புளிச்சு வரும். அப்புறம் காலையில் நல்லா கலக்கிட்டு நம்ம தோசை வாக்கலாம். இது நல்லா புளிச்சு வரட்டும். புளிச்சு வரட்டும். உங்களுக்கு நல்லா ஃபெர்மெண்டேஷன் ஆனதுக்கப்புறம் ஒரு ஆறு மணி நேரம் இல்லைன்னா எட்டு மணி நேரம் கழித்து உங்களுக்கு நான் தோசை வார்த்து காட்டுறேன். பார்த்திங்கன்னா நல்லா புளிச்சிருச்சு. ஆறு மணி நேரம் எட்டு மணி நேரம் விட்டோடனே நல்லா ஃபெர்மெண்டேஷன் ஆயிடுச்சு. அது நல்லா கலந்துட்டு தோசை வார்த்து காட்டுறேன் உங்களுக்கு. இது நல்லா சூடாக இருக்குல்ல. ம்
ரொம்ப சூடாயிடுச்சா?
ம் இன்னொன்று நல்லதாக வார்த்து காமிக்கிறேன். இதை எடுத்து கொஞ்சம் அந்த மாவை கொஞ்சம் நீர்க்க கூட ஆக்கிக்கலாம்.
இதை ஏம்மா எடுத்துட்டீங்க?
இது வந்து இது இருக்கட்டும், நான் அடுத்த தோசை வார்த்து காமிக்கிறேன். இது கொஞ்சம் தண்ணி ஆக்கிக்கணும். ரொம்ப திக்காக இருக்குது.
ம்.
மாவை காட்டு இப்படி இருக்கணும், அப்போ தான் நல்லா வாக்கம் வரும்.
ம்.
ரொம்ப திக்காக இருந்தது, சும்மா சின்னோண்டு தண்ணி விட்டேன். இப்போ அழகாக வாக்கம் வரும்.
ம். ஆமா.
நல்லா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. நம்ம வெந்தயம் சேர்த்துருக்கோம், முழு கொண்டக்கடலை சேர்த்துருக்கோம், கருப்பு கொண்டக்கடலை. இதுக்கு ஒரு நல்லா ஒரு காரமான சட்னி இல்லை கொரடா சட்னி அந்த மாதிரி வச்சு சாப்பிட்டோம்னா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். நல்லா வெந்தய வாசனை சூப்பராக அடிக்கும்.
ம்.
அதே மாதிரி சூப்பராக வந்துருச்சு பாரு. கொஞ்சம் அடுப்பு சின்னதாக வச்சுக்கலாம்.
மடக்குங்க.
இது சூப்பராக இருக்குது தோசை.
ஆ.
சூப்பர் ஃபஸ்ட் கிளாஸாக முறுக்கலாக இருக்கா?
ம்.
நல்லா ஹெல்த்தியானது. இது வந்து கொண்டக்கடலை தோலோடு இருக்கிறனால கலர் இப்படி இருக்குது.
ம்.
வெந்தயம் போட்டிருக்கோம், வாசனை எப்படி இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது.
ம்.
கண்டிப்பாக இந்த கொண்டக்கடலை தோசை ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் Nandhini's Pantry-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye. Taste பண்ணி பார்த்துருவோமா?
ம்.
இந்த சவுண்டு பாரு,
வாவ்! கிறிஸ்பா இருக்கு.
முறுக்கலாக இருக்கா?
ம்.
சூப்பர்.
புளிச்சதுக்கப்புறம் தலைகீழ இருக்குது, சூப்பராக இருக்குது. இதுக்கு தேங்காய் சட்னி, சாம்பார், எந்த சட்னி வேணாலும் தொட்டுக்கலாம்.
ஆஹா! வெறுனே சூப்பரா இருக்கு.
அருமையாக இருக்குது, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.